So hi hello friends, welcome to all. So இன்றைக்கான இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸு தான் நிறைய பேர் வந்து ஒரு ஏதாவது ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அதே மாதிரி மேக்ஸை நினச்சி தான் நிறைய பேரும் பயந்துட்டு இருந்தீங்க. ஸோ இன்றைக்கான இந்த வீடியோ பதிவில் மேக்ஸுக்கான ஒரு சூப்பரான ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ அது எந்த சேனலில் அப்லோட் பண்ணுறாங்க, ப்ளஸ் இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து எப்படி நடக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ நீங்கள் எப்படி அந்த பேட்சில் ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா 15 days free maths சேலஞ்சுன்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எந்த சேனல்னு பார்த்தீங்கன்னா தங்கமுத்து ஐபிஎஸ் அகாடமி இருக்கு இல்லையா, ஸோ அந்த யூடியூப் சேனலில் தான் இந்த மேக்ஸுக்கு வந்து ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 50 நாள் வந்து இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து கொண்டு போகிறாங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இது வந்து ஒரு 50 டெஸ்ட் இருக்கும். இதில் டாபிக் வைஸ் டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 40 டெஸ்ட்டு, ஓகேங்களா. ஸோ ஒவ்வொரு அந்த 40 டெஸ்ட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக வந்து ஒரு 1000 சம்ஸ் வந்து கவர் ஆகும். ஸோ ரிவிஷன் டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 டெஸ்ட் நடக்கும். ஸோ அதில் ஒவ்வொரு டெஸ்ட்லேயும் ஒரு 50 கொஷின் ஆட் பண்ணி 250 சம்ஸ் வந்து இருக்கும். மேக்ஸ் ஃபுல் டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு 250 சம்ஸ் இருக்கும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 1500 சம்ஸ் வந்து நீங்கள் இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் வந்து கவர் பண்ணிடுவீங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டெய்லியும் ஒரு டாபிக் டெஸ்ட் வந்து நடக்கும், ஓகேங்களா. ஸோ அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவும் இவங்களுடைய யூடியூப் சேனல்லேயே கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கணும், ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும், ஓகேங்களா. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளனேஷன் வீடியோ கிளாஸ் வேணும்னாலும் ஸோ இந்த பிடிஎஃப் லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன். ஸோ அதில் நீங்கள் கிளிக் பண்ணாலே, அதாவது உங்களுக்கு வந்து நம்பர் பேசிக்ஸ் வந்து தெரியணும், அதோட பேசிக் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த யூடியூப் வீடியோ லிங்க்கை கிளிக் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த வீடியோ லிங்க் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ உங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்து எக்ஸ்பிளனேஷன் தெரியணும் அப்படின்னு நினச்சா அவங்களுடைய யூடியூப் சேனல்லே வந்து வீடியோஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதையே வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ப்ளஸ் பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், ஒவ்வொரு டெஸ்ட்டாக வந்து அட்டன் பண்ணலாம், ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாப்பிக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம், ஒவ்வொரு டாப்பிக்கும் வந்து ஃபுல்லாகவே கவர் பண்ணிடலாம். ஸோ சூப்பரான டெஸ்ட் பேட்சுங்க இது. அவங்களுடைய கிளாஸும் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ஸோ ஃபாலோ பண்ணுறவங்க மேக்ஸுக்கு இவங்களுடைய சேனலை தாராளமாக ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன். ஸோ நீங்கள் வந்து அதை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போ எந்த டாபிக் தெரியும்னு நினச்சாலும் நீங்கள் அந்த வீடியோ லிங்கை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும். ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.